இன்றைய தினம் அதாவது ஐநூத்தி ஓராவது கூட்டத்தை ஐநூறாவது கூட்டத்தை சிறப்பாக நடத்தி முடித்தோம். சென்ற இது கவியரங்கம், மிகப்பெரிய கவியரங்கம், டி எம் சவுந்தரராஜன் அவர்களுடைய நினைவாக மிகச் சிறப்பாக இருந்தா ஒளிவாங்கி மிகச் சிறப்பாக இங்கே நடந்தேறியது சென்ற கூட்டம். நம்முடைய டி கே எஸ் கலைவாணன் ஐயா அவர்கள் இங்கே வந்து மிகச் சிறப்பாக உரையாற்றினார்கள். இந்த அரங்கம் நிறைந்திருந்ததை பார்த்தோம். அடுத்த மாதம் நம்முடைய இலக்கிய வட்டத்தினுடைய மாமணி அவர்களுடைய பிறந்த தினம், அந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியை முதலே சொல்லி, இந்த ஐநூறு கூட்டங்களில் இருபத்தி எட்டு கூட்டங்கள் தவிர, அதாவது இருபத்தி ஏழு கூட்டங்கள் தவிர இருபத்தி எட்டாவது கூட்டத்திலிருந்து இந்த பள்ளியிலே நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க செய்தி. காரணம், இங்கே வந்திருக்கிற தலைமை ஆசிரியர்கள் எல்லாம் நமக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கிறார்கள். அதில் மிகவும் உறுதுணையாக மற்றவர்கள் எல்லோரும் உறுதுணையாக இருந்தால் இதிலே கொஞ்சம் கூடுதலாக எடுத்து இந்த அரங்கை வடிவமைப்பதிலிருந்து எல்லாவற்றிலும் நமக்கு செய்து தந்திருக்கிறவர் நம்முடைய பூங்குழலி அம்மா அவர்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைய தினம் erode thamizhanban அவர்களை பற்றி இந்த செய்திகள் நான் சொல்லணும். சொல்லிட்டு ரூஸ்வெல்ட் அவர்கள் பேசணும்னா அம்மையார் அவர்கள் பேசிட்டு அடுத்து நம்ம கவியரங்கம் தொடர்வோம். சுருக்கமாகத்தான் erode thamizhanban அவர்களை நான் எப்படி அறிவேன் என்பதை பார்த்தால், நான் பல ஆண்டுகளுக்கு முன்பாக நான் செயின்ட் வேளாங்கண்ணி மேல்நிலைப் பள்ளியிலே தமிழாசிரியராக பணியாற்றி கொண்டிருந்தேன். அப்பொழுது சிங்கப்பூர், மலேசியா பகுதியிலிருந்து நல்ல எழுத்தாளர்கள் சிலர் அணிந்துரை வேண்டும் என்று கேட்டார்கள் நூலுக்கு. அப்பொழுது நான் பணியாற்றிய பணியினுடைய தாளாளர் அவர்கள் என்னிடத்தில் கொடுத்து, பிரபாகரன் இதை ஈரோடு தமிழன்பன் அவரிடத்திலையும் பொன்னுடையான் அவரிடத்திலும் இந்த அணிந்துரையை வாங்கி வாருங்கள் என்று அவர்கள் கொடுத்தார்கள். உங்களுக்கு தான் தெரிந்தவர்களாயிற்று என்று. அப்பொழுது நான் erode thamizhanban அவர்களை அவருடைய இல்லத்திலே சந்தித்தேன். அப்போ லாய்ட்ஸ் ரோட்லேயே அவர் இருந்தார். அப்பொழுது நான் சொல்லுவது எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு ஆண்டுகள்ல. அப்பொழுது சந்தித்த பொழுது அவரிடம் கொடுத்து விட்டேன். ஒரு வாரம் பொறுத்து வாருங்கள் பிரபாகரன் என்று குறிப்பிட்டார்கள். ஒரு வாரம் பொறுத்து போனேன். ஓ, அணிந்துரை கேட்டீர்கள் அல்லவா என்று அங்கே இருக்கக்கூடிய ஒரு திண்ணையிலே என்னை உட்கார வைத்து விட்டார். உட்கார வைத்து விட்டு அந்த நூலை எடுத்து வந்து தன் முன்னாடி வைத்தார். உடனே ஒரு பேட ஒரு இதை எடுத்தார். கிடுகிடு கிடுகிடு என்று எழுத ஆரம்பித்தார். எழுதினார். அதை படிச்சிருந்து அப்படியே எழுதினார். அடித்தல் திருத்தல் இல்லாமல் அதை எழுத ஆரம்பித்தார்.
எழுத ஆரம்பித்து என்கிட்ட கொடுத்தார். நான் அதிர்ந்து போனேன். காரணம், என்னுடைய நிலைப்பாடு எனக்கு தெரியும், எழுத்துல எத்தனை ஒற்றுப்பிழை வரும், எவ்வளவு பிழைகள் வரும் என்றெல்லாம் எனக்கு தெரியும். இந்த பயத்துல இருந்தனா நான் அடித்தல் திருத்தல் இல்லாம அப்படியே எழுதியதை பார்த்த உடனே அதிர்ந்து போனேன். எப்படிப்பட்ட ஒரு மாபெரும் எழுத்தாளருடைய எழுத்தை பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்ததே என்று நான் ரொம்பவும் மகிழ்ந்தேன். காரணம், கலைஞர் அவர்கள் சொல்லுவார்கள், நான் எழுதுவேன், எழுதி கொண்டே இருந்தேன். ஒரு முறை பார்த்தால் எதிரே தாள்கள் எல்லாம் பறந்திருந்தன. அப்படி பறந்திருந்த அந்த தாள்களை எல்லாம் திடீரென்று மேஜையிலே அடுக்கி இருந்தது. என்ன என்று திரும்பி பார்த்தேன். கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் அதை அடுக்கி வைத்திருந்தார்கள் என்று அவர் சொன்ன போது கலைஞர் அவர்கள் அது மகிழ்வார்கள், கலைவாணர் என்று எழுத்தை பார்த்தார் என்று. அதுபோல் நான் பெரிய கலை அரசன் இல்லை அந்த நேரத்துல, வெறும் மாணவன் போல இருக்கக்கூடியவர். ஆனால் என் முன்னாடி அவர் அடித்தல் திருத்தல்லாமல் அந்த எழுதின அந்த காட்சியை பார்த்தோன்னே வியந்து போனேன். அதற்கு முறை பல முறை அவரை நான் பள்ளிக்கு அனுப்பேன். ஒரு முறை ஒரு போட்டிக்கு அடித்த போது அவர் சொன்னார், நான் வருகிறேன், ஆனால் நான் வாழ்த்துறையில இருப்பேன், இல்ல பார பார்வையாளர் வரிசையில் இருப்பேன், என்னை வந்து நடுவராக மட்டும் போடாதீர்கள் என்று சொன்னார். ஏன் ஐயா என்று கேட்டேன். என் மகன் போட்டியில் கலந்து கொள்கிறான் என்று அந்த கருத்தை சொன்னார். அதுக்கப்புறம் வந்தார். அதுக்கு பிற்பாடு இன்னொரு செய்தியை நான் சொல்றேன். இது அவருடைய எழுத்தாற்றல். நான் சுருக்கமாக சொல்றேன், இது அவருடைய எழுத்தாற்றல். இன்னொன்று, அவருடைய வர்ணனை திறன் ரொம்ப அருமையா இருக்கும். தொலைக்காட்சியிலே டிடியிலே அவர் அப்பொழுது பொதிகை கிடையாது, டிடியிலே வர்ணனையாளராக அவர் இருந்தார். நான் ஏற்கனவே அவருடைய ஐயா செய்திருக்கிறேன். வர்ணனையாளராக இருந்தார். கூறியது கூறலல்ல, இங்கே பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக வர்ணனையாளராக இருந்தார். அப்பொழுது கோயம்பேடு மார்க்கெட்டை பற்றி வர்ணிப்பார். இப்படி ஒவ்வொரு தலைப்பாக வர்ணிக்கிற போது ஒரு முறை யானைகளை பற்றிய குறிப்பை வர்ணித்துக் கொண்டிருந்தார். அப்படி வர்ணிக்கிற பொழுது யானைகள் கூட்டமாக சென்றன, யானை கன்றுகள் உடன் சென்றன என்று அவர் வர்ணித்தார். மறுநாள் தொலைக்காட்சியினுடைய செய்தி பிரிவுக்கு, அதாவது செய்தி பிரிவு அந்த இயக்குனருக்கு ஏராளமான கடிதங்கள். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுல எவ்வளவு பேர் தமிழ் படிச்சிருக்காங்கன்னு அப்பதான் தெரிஞ்சது. என்னன்னா நிறைய பேர் எழுதியிருந்தார்கள், erode தமிழன்பன் ஐயா அவர்கள் யானை குட்டி என்று சொல்வதற்கு பதிலாக யானை கன்று என்று சொல்லுகிறார், இது பிழை அல்லவா என்று ஏராளமான கடிதங்கள். எவ்வளவு ஆர்வமா கவனிச்சிருக்காங்கன்னு அப்பதான் தெரிஞ்சது. உடனே அந்த இயக்குனர் தான் மாற்றக்கூடாது என்பதற்காக மிக சாதுரியமாக இந்த செய்தியை அப்படியே erode தமிழன்பன் அவர்களுக்கு அனுப்பிவிட்டார். அனுப்பி, நீங்க என்ன கன்றுன்னு படிச்சுட்டீங்களாமே, யானை குட்டி என்று தானே சொல்லணும் அப்படின்னா. உடனே erode தமிழன்பன் அதற்கு பதில் சொன்னார், இல்ல கன்றுன்னு தான் சொல்லணும், அதை நீங்க எழுதி சொல், நீங்களே வந்து சொல்லுங்கன்னு உடனே அவர் எழுதி கொடுத்தார். அப்பொழுது அவர் சொன்னார், இலக்கியத்திலே கன்று என்பதுதான் மரபு, யானை கன்று, மான் கன்று, பசுக்கன்று என்றுதான் சொல்லணும். ஆனால் குட்டி என்பது மரபு பெயர்கள்ல குட்டி உண்டு, ஆனா ஒன்று போடுவது கன்று. அங்க மரபு பெயர்ல வருகிற போது குட்டி என்பது பல வரும். சிங்கக்குட்டி, குருளை என்று சொல்வார்கள், புலிக்குட்டி என்றாலும் சொல்வது, குட்டி பல.
ஆனால் ஒன்று என்பது கன்றுதான், குட்டி என்பது மரபு வலு. ஆனால் வலுவை கூட வலு அமைதியாக நாம் ஏற்றுக்கொள்ளலாம் என்கின்ற முறையிலே நாம் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆகவே யானை கன்று என்றுதான் இளமை பெயர்கள்ல வரும், அதைத்தான் நான் தெளிவாக சொன்னேன் என்று அவர் கொடுத்த உடனே அவருடைய இலக்கண புலமையை, அவருடைய ஆய்ந்தறிந்த இந்த தமிழை எல்லோருமே ரசித்தார்கள். அப்படிப்பட்ட இலக்கண புலமையுடைய ஆற்றல் மிக்கவர் நம்முடைய erode thamizhanban ஐயா அவர்கள். அது மட்டுமல்ல, அவருடைய அந்த செய்திகள்லாம் பார்க்கிற போது, செய்தி வாசிக்கிற போது ஏற்ற இறக்கம். முன்பெல்லாம் தொலைக்காட்சியிலே செய்தி வாசிப்பது என்று படிப்பார்கள். வாசிப்பது என்னன்னா ஆடா மாடா, செய்தி வாசிப்பவர் என்றுதான் வர வேண்டும் என்பதற்காக அதற்காக நாம பலமுறை கடிதம் எழுதி தமிழ் அவரிடத்தெல்லாம் சொல்லி, அதுக்கு பிறகு இவர்களெல்லாம் படிக்கிற போது செய்தி வாசிப்பவர் என்கின்ற முறை இப்பொழுது நடைமுறையில் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கெல்லாம் காரணம் இப்படி இலக்கணம் படித்தவர்கள், தமிழ் படித்தவர்கள் எல்லாம் தொலைக்காட்சியிலே ஒரு காலகட்டத்தில் இருந்தார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டு நம்முடைய erode thamizhanban அவர்கள்.
இந்த நிகழ்வை பொறுத்த மட்டிலும் பழி வாங்கி செய்ய ஐயா erode thamizhanban அவர்கள் அவரை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்றால் இந்த நிகழ்விற்கு தலைவரைக்கின்ற மெயின் தூஸ் அவர்கள் பொருத்தமானவர். நான் ஏன் இதை சொல்றேன்னா, அவரும் மாநில கல்லூரி மாணவர், நானும் மாநில கல்லூரி தான். ஆமா பாருங்க, எவ்வளவு ஒரு பொருத்தமா இல்லை பாருங்க. அதாவது அந்த மாநில கல்வியிலிருந்து வெளியே வந்தாதான் அந்த இலக்கிய அமைப்புகளோடு தொடர்பு அமைத்துக் கொண்டு இன்னைக்கும் அந்த அமைப்புகள் வந்து அந்த கல்வி ஒரு சிறப்பான விழாக்களை நடத்திக் கொண்டிருந்தார். அப்படி அடுத்து இன்னொரு பேர் சொல்லுவோம், ரொம்ப அப்பா எல்லாமே எல்லாருக்கும் தெரியும், ஒரு தலை சிறந்த கவிஞர். அதாவது புத்தக சொற்களை வித்தால் நீக்கி சக்கால் தனது சிந்தனை ஆட்சி கடுகு சிறுக்கான கால போகாத தெளிவான கற்பனை திறப்பட தொகுத்து அழகு தமிழை ஆர்வக்குழும் பவை வருகின்ற ஐயா அவர்களுடைய திருநாவுக்கரசு என்பது எனக்கு வந்து இவர் வந்து டீனெல்லாம் இவரும் ஒரு பெரிய நண்பர். எப்படி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், திடீரென்று ஒரு நிகழ்ச்சி பாருவா, நீங்க நிகழ்ச்சி ரொம்ப நல்லா தொகுத்து வாயிருக்கும். அடுத்து வந்து பார்த்தா இவ்வளவு நிகழ்ச்சியெல்லாம் சந்திக்கும். அது இப்போ வாய்ப்புடன் தொலைவாக இருந்தாலும் நான் திருநாவுக்கரசு அவர்களை மரியாதைக்குரிய அந்த தார்மீக கபிலன் அவர்களையும் மறந்து வரேன். அவரு அதே போலதான் ரெண்டு பேரினுடைய அரவணைப்பு ஒரு முக்கியமா நம்ம பெரிய கவிஞர் இதில் அவரோட இருக்கிறோம் என்பது நமக்கு ஒரு பெரிய சிந்தனை. அதே போல இதுல நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்ற அத்தனை குழந்தைகள், குறிப்பாக சித்ராமணி அவர்கள் தொடர்ந்து அந்த வளமான குரலுக்கு சொந்தக்காரர். இந்த பகுதியில இருந்தா அவங்களுடைய பாடலை வந்து கேட்காம நாம் போக முடியாது. அதே போல செல்லையா அவர்கள், பப்பா ரவிச்சந்திரன் அவர்கள், எனது மரியாதைக்குரிய பாண்டியன் அவர்கள், இப்படி எல்லோரையும் சொல்லிக் கொண்டு சென்றாலும் சாத்தியம் பேரை விட்டுட்டீங்கன்னு கேட்பாங்க. சிறந்த பஞ்சர், எழுத்தாளர், பேச்சாளர், அருமையான எத்தனையோ கவியா இருக்குன்னே சிறப்பான கவிதையை தந்து பரிசுகளை நாங்கள் இப்படி எல்லோரையும் பாராட்டி கொண்டிருக்கின்ற இனிய வேளையில் எங்களுடைய கலைஞர் நண்பர் எழுத்தாளர், சிந்தனையாளர், பல நூல்களை தமிழரசுக்கு தந்தார். அதாவது ஒரு நூல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான கலைஞர் வா வியாபாரியாகாம யாராவது போட்டுப்பீங்க நூல் அவர் போட்டுக்க. இந்த மாதிரி அதாவது மற்றவர்களை வந்து ஊக்குவிப்பதிலே முதன்மையானவர் அமுதா பலன். ஒரு தலை சிறந்த பள்ளியை நடத்தி மாமு தாவனாக நிலைக்கு வருகின்றார். இப்படி எல்லோரையுமே பாராட்டி கொண்டிருந்தாலும் இந்த பள்ளி தலைமை ஆசிரியர் பொறுத்து மட்டும் நான் நிறைய நிகழ்வு மனிதர்களோடு ஒரு தரோம். அந்த நிகழ்வு சபா எங்களை இடத்தை கதவோடு மட்டும் அல்லாமல் எல்லா நிகழ்ச்சிகளையும் நாங்கள் நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்திருக்காரு. அவர்களையும் இந்த இனிய தருணத்தை பாராட்ட வேண்டும். இந்த பகுதியை பொறுத்தவரையும் எங்கள் அண்ணா சிறந்த கருத்து மரபு க மரபு எழுதுவதிலே வல்லவர். இப்போல எல்லோரையே கலை சிறந்த குழந்தை கூடியுள்ள வலை அதையில் காலையில் ஏன் வரை ஈரோடு பதினெண்டு நான் பிரிச்சுட்டு பண்ணவே இல்லை சொன்னா, தாங்களெல்லாம் மேடையிலே கேமித்த அந்த நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கின்ற வேளையிலே அப்பொழுது என் அருகில் நின்று கொண்டு கொண்டுவாய், இது எத்தனாவது இது எத்தனாவது நிகழ்வு என்று கேட்பார். நானும் சொல்றேன், இப்பொழுது பிரபாகரன் சோதனை போல இது ஆயிரத்தி ஆயிரமாவது நிகழ்ச்சியை நான் தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கிறேன். உங்களுடைய குரல் வரி வருணைகளுக்கு மிகவும் பிடிக்கும் என்பார். நான் சொல்லு முதன் முதலில் உப்பதை பார்த்து தான் நான் இதெல்லாம் இருந்து கொண்டேன் என்று சொல்வேன். ஏன் சொன்னால் செய்திகள் இன்னைக்கு யார் யார் யாரோ படிக்கிறார்கள், எப்படி படிக்கிறார்கள். இலக்கணத்தையும் இலக்கியத்தையும் ஆராய்ந்து தமிழில் அழகான செய்திகளை சிறப்பாக படித்த ஒரு சிந்தனையாளர் நம்முடைய மரியாதைக்குரிய தமிழன்பன்.